Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெகட்டிவான மக்களை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு. கொஞ்சம் விஷத்தன்மையுடைய நபர்கள் தான் கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம கூடவே தான் இருப்பாங்க. சில நேரத்தில் குழப்பமாயிரும், இவங்க நல்லவங்களா இல்லை கெட்டவங்களா அந்த மாதிரி. இருந்தாலும் சில குணங்களை வச்சு ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எப்போவுமே இதே குணத்தோடு தான் இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு நெகட்டிவான பர்சன் தான், கொஞ்சம் விலகி தான் இருக்கணும். இதில் அந்த நெகட்டிவான பர்சனுக்கு பெரிய அளவில் எந்த பாதிப்பும் இருக்காது. ஆனால் கூட இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் எல்லா பாதிப்பும். ஏன்னா அந்த நபரை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறத யோசிச்சு ரொம்ப குழப்பமாயிருவாங்க. சில நேரங்களில் அது ஹஸ்பண்டாக கூட இருக்கலாம், ஒய்ஃபாக இருக்கலாம், நம்மளோட அக்கா தங்கச்சி ரிலேட்டிவ்ஸ் யாராக வேணாலும் இருக்கலாம், நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம். எப்படி கண்டுபிடிக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களை மரியாதை குறைவாக பேசுகிறது இல்லை நடத்துறது. இது கூட்டத்துலேயும் இருக்கலாம், இல்லை தனியாகவும் இருக்கலாம். உங்களை அவமானப்படுத்துகிற மாதிரியும் பேசுவாங்க. ஒருவேளை நீங்கள் அதை ஏன் இப்படி பேசுன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் ஜாலியாக எடுத்துக்கணும், இது போய் சீரியஸாக எடுத்துப்பாங்களா, நான் சும்மா ஜாலிக்கு தான் சொன்னேன், சும்மா ஃபன்னாக தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி அதை முடிச்சிருவாங்க. உங்களை அவமானப்படுத்தினது அது ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு போயிடுவாங்க. அது எதை பற்றி வேணாலும் இருக்கலாம். ரொம்ப சிம்பிளான விஷயங்கள்ல உங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், நீங்கள் பேசுகிறது, பாடி ஷேமிங் பண்ணுறது, என்ன இப்படி குண்டா அசிங்கமாயிட்ட அப்படின்னு கேட்கலாம், வசதி வாய்ப்புகள் பற்றி பேசலாம், பணம் சம்பந்தமான விஷயங்கள், இப்படி எதை பற்றி வேணாலும் இருக்கலாம். ஒரு விஷயத்த சொல்லி உங்களை அவமானப்படுத்துறதுல அவங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். அடுத்ததாக வந்து எல்லா விஷயத்துலையும் நீங்கள் அவங்கள விட குறைவு அப்படிங்கிறத சொல்லி சொல்லி காட்டுவாங்க. அதுவும் எதில் வேணால் இருக்கலாம், படிப்புலையோ இல்லை அழகுலையோ வசதி வாய்ப்புகள்லையோ எதுலேயோ எதில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறீங்க அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிச்சி, அது உங்களுக்கு தெரியல அப்படின்னாலும் அதை அவங்க கரெக்டாக கண்டுபிடிச்சி இதில் வந்து நான் மேலே இருக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லி காட்டிடுவாங்க. அதே மாதிரி எல்லாத்துலேயும் மேலே இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. இப்போ நீங்கள் தான் ஒரு புதுசாக ஒரு பொருள் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா அந்த பொருள் கண்டிப்பாக அவங்க வாங்கியே ஆகணும், அதை விட கொஞ்சம் அதிகமாகவே வாங்கி ஆகணும் அப்படின்னு கண்டிப்பாக வாங்கிடுவாங்க. அது அவங்களுக்கு தேவையே படாது. ஆனாலும் நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க அப்படிங்கிறதுனால அதை வந்து வாங்கினாதான் உங்களை விட அவங்க மேலே இருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு அந்த மாதிரி செய்வாங்க. கிட்டத்தட்ட போட்டி போடுற மாதிரியே எல்லா விஷயத்துலையும் நடந்துப்பாங்க. மூணாவதாக உங்களை மட்டம் தட்டுறது. உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை அப்படிங்கிறதே இல்லாத வகையில் அந்த அளவுக்கு அதை வந்து உடச்சி விடுறது. நீங்கள் ஒரு விஷயத்தை செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் கூட அதெல்லாம் உனக்கு சரிப்பட்டு வராது, நீ எப்படி இதை செய்ய முடியும், அதெல்லாம் பெரிய விஷயம், உனக்கு வந்து இது சரிப்பட்டே வராது அப்படிங்கிற மாதிரி பேசி விட்டுருவாங்க. இதெல்லாம் நீ செய்யாத, செஞ்சு அசிங்கப்படாத அப்படிங்கிற அளவுக்கு பேசிடுவாங்க. அப்போ நமக்கே வந்து ஒரு பெரிய டவுட் வந்துடும், நம்மளால முடியாதோ அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு உங்களால் எதுவுமே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு உங்களை வந்து மட்டம் தட்டுவாங்க. எல்லா விஷயத்துலையும் மட்டம் தட்டிகிட்டே இருப்பாங்க. உங்ககிட்ட ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது அப்படிங்கிறதே அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அவங்களோட ஒரே நோக்கம் வந்து உங்களை வந்து முடிஞ்ச அளவுக்கு இல்லாமல் ஆக்குறது தான். அதாவது நீங்கள் எதுலேயுமே மேலே வந்துடக்கூடாது, உங்களை வந்து மட்டம் தட்டி வைக்கிறதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அடுத்து நாலாவதாக குத்தி காட்டி பேசுறது. இப்போ நம்ம ஏதாவது ஒரு தப்பு கூட பண்ணியிருக்கலாம், அந்த தப்பு வந்து பண்ணதை பல வருஷங்களுக்கு அப்புறம் கூட திரும்ப திரும்ப சொல்லி காட்டுறது. நிஜமான அன்புள்ளவங்க அப்படி ஒரு தப்பு நடந்தால் கூட அதை அந்த நேரத்தில் மறந்து விட்டுருவாங்க. திரும்ப வருஷக்கணக்கில் உங்கள்கிட்ட சொல்லி காட்டும் போது உங்களுக்கு மனசு கஷ்டப்படும். உண்மையான அன்புள்ளவங்க அப்படி மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேச மாட்டாங்க. இது பேசினா அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை பற்றியே பேச மாட்டாங்க.
ஆனால் இந்த நபர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த விஷயத்தை நல்லா ஞாபகத்தை வச்சுட்டு நீ இந்த மாதிரி பண்ணதானே அப்படின்னு ஒவ்வொரு தடவையுமே அதை குத்தி காட்டி பேசுவாங்க. ஒருவேளை நேரடியாக சொல்ல முடியல அப்படின்னா சுற்றி வளைச்சு கூட அதை எப்படியாவது குத்தி காட்டி உங்ககிட்ட சொல்லிடுவாங்க. உங்களை ஃபீல் பண்ண வைக்கிறதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்னு வச்சுக்கலாம். நாலாவது, ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துடுச்சு அப்படின்னா கூட அந்த சம்பவத்தில் உங்கள் மேலே எந்த தப்புமே இருக்காது, அவங்க மேலே தான் தப்பு இருக்கும். ஆனால் அதை ஒத்துக்கவே மாட்டாங்க. கடைசியில் எல்லா தப்பும் உங்கள் மேலே தான் அப்படிங்கிற மாதிரி ஓரளவு பேசிட்டு அதை முடிச்சுட்டு போயிடுவாங்க. கடைசியில் நீங்கள் தான் அதில் சாரி கேட்குற மாதிரி இருக்கும். ஆனால் உங்கள் மேலே எந்த தப்புமே இருக்காது. இது ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, எல்லா தடவையும் இப்படி தான் கொண்டு வந்து நிறுத்துவாங்க. நீங்கள் தான் போய் காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் தான் அடுத்து வந்து மன்னிப்பு கேட்டு அதை சமாதானப்படுத்தி ஒழுங்கு பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. எந்த காரணத்தை கொண்டும் அவங்களே அதை சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. நீங்கள் தான் சரி பண்ணணும், நீங்கள் தான் மன்னிப்பு கேட்கணும், நீங்கள் தான் முதல்ல வந்து பேசணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பாங்க. அடுத்தது அந்த நெகட்டிவ் பர்சன் ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க. அந்த முடிவுக்கு நீங்கள் வந்து சரின்னு சொல்லணும். அதை தவிர உங்களுக்குன்னு தனியாக எந்த விதமான பேச்சும் இருக்கக்கூடாது. நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலு அப்படின்னு நான் சொல்கிறது தான் சரி, இதுதான் கரெக்டு, இதுதான் முடிவு அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. அதோட நீங்களும் அதே விஷயத்தை தான் செய்யணும் அப்படிங்கிறதுல உங்களை ரொம்ப கட்டுப்படுத்துவாங்க. ஒருவேளை நீங்கள் செய்யலை அப்படின்னாலும் அதுக்காக கோபப்படவும் செய்வாங்க. நமக்குன்னு தனியாக ஒரு சுதந்திரமே இருக்காது. நம்ம ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சால் கூட என்கிட்ட இது சொல்லவே இல்லை, என்கிட்ட அது கேட்கவே இல்லை அப்படின்னு எல்லாமே அவங்ககிட்ட கேட்டு சொல்லிட்டு தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரியே ஒரு முடிவை வந்து கொண்டு வருவாங்க. கிட்டத்தட்ட அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் நீங்கள் இருக்கணும், அதை விட்டு வெளியே எங்கேயும் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அடுத்தது ரொம்ப தற்பெருமை பேசுகிற ஆளாக இருப்பாங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, எப்போவுமே எது எதுலலாம் வாய்ப்பு கிடைக்குதோ எல்லாத்துலேயுமே அவங்களோட தற்பெருமையை முடிஞ்ச அளவுக்கு பேசி விட்டுருவாங்க. அதோட மற்றவங்க எல்லாரையும் குறை சொல்லி எல்லாரையும் கீழே தாழ்த்தி பேசி நான் மட்டும்தான் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜை வந்து கொண்டு வந்துருவாங்க. அது எதுலையா இருக்கலாம், ரொம்ப சின்ன சின்ன விஷயத்தில் கூட இருக்கலாம், எல்லாத்துலேயுமே நான் தான் பெருசு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சை கொண்டு வருவாங்க. அடுத்ததாக எப்போவும் ஒரே மனநிலையில் இருக்க மாட்டாங்க. ஒரு தடவை சந்தோஷமாக பேசுவாங்க, ஒரு தடவை வந்து கோபப்படுற மாதிரி பேசுவாங்க, சில நேரத்தில் கண்டுக்காமல் போயிடுவாங்க. எப்போ சிரித்து பேசுவாங்க, எப்போ கோபப்படுவாங்க அப்படிங்கிறதே ஒரு குழப்பமாக இருக்கும். ஒரு கூட்டத்தில் நின்னா கூட திடீர்னு ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு பயந்து பயந்து தான் நிற்கிற மாதிரி இருக்கும். அந்த நபர்கிட்ட ஏதாவது கேட்கணும் அப்படின்னா கூட பயந்து பயந்து தான் கேட்கணும், என்ன சொல்லுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி அவங்க கேட்குற ஒரு விஷயத்த நம்ம செய்யலை அப்படின்னா அதை விடவும் மாட்டாங்க. நம்ம வந்து முடியாது அப்படின்னு சொன்னால் அதுக்கு கோபப்படுவாங்க. அது நிஜமாவே நமக்கு செய்கிறதுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கலாம், செய்ய முடியாமல் இருக்கலாம். அதை சொன்னோம் அப்படின்னா உடனே கோபப்பட்டு போயிடுவாங்க. அதனால என்னால் முடியாது அப்படின்னு சொல்லாமல் அதை செய்கிறதுக்கு பார்த்து கடைசியில் நம்ம தான் அதில் கஷ்டப்படுவோம். அடுத்ததாக நடந்த ஒரு சம்பவத்தை, ஒரு நிகழ்ச்சியை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிப்பாங்க. அதாவது அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் சொல்லுவாங்க, தேவையில்லாததை சொல்ல மாட்டாங்க. சில விஷயத்த மறைச்சி பேசுவாங்க, சில விஷயங்களை பொய்யும் சொல்லுவாங்க, சிலது சின்னதாக நடந்த ஒரு விஷயத்த பெருசாக மாற்றி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த சம்பவத்தை வந்து மாற்றிப்பாங்க. அந்த நபர்கிட்ட தான் நியாயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த நிகழ்ச்சியை வந்து எப்படி வேணாலும் புரட்டி புரட்டி பேசுவாங்க. அடுத்தது அவங்களோட வேலை முடிஞ்சதும் உங்களை கலட்டி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு ஆளே காணாது.
அதுக்கப்புறமா அவங்களுக்கு ஏதாவது தேவை இருக்குது அப்படின்னா மறுபடியும் வருவாங்க. அந்த மாதிரி தேவைக்கு மட்டும் யூஸ் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் சொன்ன வார்த்தையை ஒரு நாள் காப்பாற்ற மாட்டாங்க. ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, அதுக்கப்புறம் அதை கேட்டால் அதை எப்படியாவது மழுப்பி அதை வந்து செய்யாமல் இருப்பாங்க. சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்று, அந்த மாதிரி ஒரு பர்சனாக தான் இருப்பாங்க. நமக்கு ஒரு நியாயம் ஊருக்கு ஒரு நியாயம் அப்படிங்கிற மாதிரி அந்த நபர் வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லுவாங்க. அதை வந்து மற்றவங்க எல்லாருமே ஃபாலோ பண்ணணும். ஆனால் அந்த நபர் ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத பற்றி யாரும் கேட்கக்கூடாது, அப்படி இருப்பாங்க. அதே நேரத்தில் எல்லா நபரையுமே குறை சொல்கிற ஒரு ஆளாக தான் இருப்பாங்க. யாராக இருந்தாலுமே அதுலேயுமே ஒரு குறை கண்டுபிடிப்பாங்க. எந்த ஒரு சம்பவம் நடந்தாலும் யார் கண்ணுக்கும் அப்படி ஒரு குறை தெரியாது. ஆனால் இவங்க கண்ணுக்கு மட்டும் அந்த சின்ன குறை கூட தெரியும், அதையும் பெருசாக்கி பேசுவாங்க. இதுதான் பாசிட்டிவ் பர்சன் நெகட்டிவ் பர்சன் அப்படின்னு சொல்கிறோம். பாசிட்டிவாக இருக்கிறவங்க இருக்கிறதுல நல்ல விஷயங்கள் எதுவோ அதை பார்த்து அதை பற்றி பேசுவாங்க. நெகட்டிவாக இருக்கிறவங்க அந்த பாசிட்டிவான நல்ல விஷயங்கள் எதுவுமே அவங்க கண்ணுக்கு தெரியாது. எது வந்து தப்பாக இருந்ததோ அந்த ஒரு விஷயத்தை தூக்கி வச்சுட்டு அதுக்காகவே போராடிட்டு இருப்பாங்க. சில நேரங்களில் நல்ல சந்தோஷமாக போயிட்டு இருக்கிற ஒரு நிகழ்ச்சியை கூட ஸ்பாயில் பண்ணி விட்டுருவாங்க. அதில் ஏதாவது ஒரு குழப்பத்தை கொண்டு வந்து ஒரு பிரச்சனையே வந்து ஒரு பஞ்சாயத்து பண்ணுறது, இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். சுற்றி இருக்கிற எல்லாரும் சந்தோஷமாக அமைதியாக நிம்மதியாக இருந்தால் அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்காது. அந்த சம்பவத்தை எப்படியாவது பரபரப்பாக்கிடணும், அதில் ஒரு வாக்குவாதம், அந்த வாக்குவாதத்துலேயும் அவங்க தான் வின் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது குழப்பங்கள் வந்தால் தான் அதில் அவங்களோட பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லி அவங்களோட திறமையையும் காட்ட முடியும் அப்படின்னு நினைப்பாங்க. எப்பவுமே நொய் நொயின்னு ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்கல்ல, அந்த கேட்டகரியும் இதில் தான் வருவாங்க. ஆக மொத்தத்தில் கூட இருக்கிற ஆள் மட்டும்தான் இதில் வந்து சிரமப்படுறது. இவ்வளோ நடந்ததே நம்ம இப்படியெல்லாம் பேசிட்டோமே அப்படின்னு அந்த நெகட்டிவ் பர்சன் வந்து கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணவும் மாட்டாங்க. இந்த நபர்கள் வந்து எப்பவுமே இப்படி தான் இருப்பாங்க. முழுக்க முழுக்க பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட குணமே இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால தான் அவங்கள பார்த்தாலே எல்லாரும் தெரிச்சு ஓடுவாங்க. ஆனாலும் கூடவே இருக்கிறதுனால அவங்களையும் சேர்த்து ஹேண்டில் பண்ணி தான் கொண்டு போக வேண்டியிருக்கும். கூட இருக்கிற ஆள் தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அவங்க சொல்கிற எல்லாத்துக்கும் சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுருவாங்க. ஆனால் அந்த மாதிரி ஒருத்தர் சொல்கிறதையே நம்ம கேட்டு கேட்டு செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிரும். இல்லை நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம இருக்க முடியாதுல்ல, அப்போ நமக்கு வந்து அது ரொம்ப ரிலாக்ஸாக இருக்காது. அதுதான் அதில் இருக்கிற சிக்கல். இந்த மாதிரி நபர்கள்கிட்ட ரொம்ப நெருங்கணும் அப்படின்னா எவ்வளோ நெருங்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து ரொம்ப ப்ரெஷராக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு விலகியே இருந்துட்டோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம். அவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.